தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரைஸ் லிஸ்ட் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டில் இது அடங்கும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலைப்பட்டியல் கமெண்டில் தெரிவிக்கவும். பீன்ஸின் விலை ஒரு கிலோ 60 டு 90 விற்பனை செய்யப்படுகிறது. விலை குறைவுண்டு. தக்காளியின் விலை 18 டு 25 ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். வெண்டைக்காயின் விலை 20 டு 50 விற்பனை செய்யப்படுகிறது. பீட்ரூட்டின் விலை 20 டு 40 ரூபாய். சவுச்சவ்வின் விலை 20 டு 25 ரூபாய். பச்சை பட்டாணி 60 டு 90 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 10 டு 20 ரூபாய். முள்ளங்கியின் விலை 15 டு 25 ரூபாய். அவரைக்காயின் விலை 30 டு 40 விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைகோஸ் 8 டு 10 ரூபாய் ஒரு கிலோ. முருங்கைக்காய் 50 டு 80 ரூபாய். நூக்கலின் விலை 20 டு 30 ரூபாய். கத்தரிக்காய் சின்னது 20 டு 40 ரூபாய். சுரக்காயின் விலை 10 டு 25 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 30 டு 40 ரூபாய். பாவற்காயின் விலை 20 டு 45 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 40 டு 70 ரூபாய். பெரிய வெங்காயம் 18 டு 22 ரூபாய். வெள்ளரிக்காய் 20 டு 30 ரூபாய். உருளைக்கிழங்கு 18 டு 28 ரூபாய். காலிஃப்ளவர் 10 டு 15 ரூபாய். சேனக்கிழங்கு 20 டு 40 விற்பனை செய்யப்படுகிறது. இஞ்சியின் விலை 40 டு 50 ரூபாய். வாழைப்பூ 12 டு 16 ரூபாய். வாழைக்காய் ஒன்றின் விலை 4 டு 9 விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரை 80 டு 105 ரூபாய். கோவக்காய் 20 டு 25 ரூபாய். தேங்காய் சின்னது அல்லது பெரியது 30 டு 45. பீர்க்கங்காய் 28 டு 34 ரூபாய். மாங்காயின் விலை 10 டு 15 ரூபாய். எலுமிச்சம்பழம் 20 டு 35 ரூபாய். புதினா 10 ரூபாய்.
குடமிளகாய் 20 டு 50 ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டின் விலை 130 டு 340 ரூபாய். கத்திரிக்காய் பெரியது 46 டு 55 ரூபாய். கொத்தமல்லி 10 ரூபாய். சிறிய மக்காச்சோளம் 40 டு 56 ரூபாய். கருவேப்பிலை 10 ரூபாய். நெல்லிக்காய் 130 டு 190 ரூபாய். செப்பக்கிழங்கு 30 டு 40 ரூபாய். பனைக்காய் 30 டு 40 ரூபாய். மரவள்ளி கிழங்கு 35 டு 50 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.